கனிமொழிக்கு வந்து கருணாநிதி பண்ணார். கனிமொழி கன்னிராசி, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒரு பேட்டியில். கனிமொழி கன்னிராசி. அப்போ இவர் கருணாநிதிட்ட கருணாநிதி ஜோசியம் பார்ப்பார். ஒரு இங்கே திருவாரூரில் உங்கள் ஊரில் ஒரு தமிழ் பேராசிரியர் இருந்தார். அவர்கிட்ட தான் அவர் வந்து போய் ஜோசியம் கற்றுக்கிட்டார். பின்னாடி இவர் போய் சிஎம் எல்லாம் ஆனதுக்கப்புறம் அந்த தமிழ் பெரிய பேராசிரியர் ஒரு தடவை அவரை பார்க்கணுன்னு ட்ரை பண்ணார். எல்லாரையும் பார்ப்பார், ஆனால் அவரை பார்க்கவே இல்லை, அவரும் விட்டுட்டார். அதனால் அவர் ஜோசியம் நல்லா பார்ப்பார். அப்போ அவர் பார்க்குறாரு, கன்னிராசி பொண்ணுக்கு கன்னிராசி ஏழரை நாட்டு சனி நடக்குது அந்த டைமில். இப்போ இல்லை, நான் சொல்கிறது அந்த 2009லேருந்து 2009க்கு முன்னாடி, 2006ல் ஒரு பதவிக்கு வந்தோடனே 2008 அந்த டைமில் பார்க்குறாரு, ஐயோ நம்ம பொண்ணு வந்து ஜெயிலுக்கு போகணுமே அப்படின்ட்டு தில்லுமுள்ளு பண்ணார். என்ன பண்ணாருன்னா, பொண்ணை கூப்பிட்டார். கூப்பிட்டு நீ வந்து போராட்டம் பண்ணு, இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவா. அதாவது பிரபாகரனை கொல்றதுக்கு முன்னாடி இந்த நாடகம் போட்டார். பிரபாகரன் நாடகத்துக்கு முன்னாடி அந்த பிரபாகரன் நாடகம் போட்டார்ல, இங்கே ஒரு உண்ணாவிரதம் இருந்தார்ல, சுற்றி ஏர் கூலராக வச்சுருந்தாங்க. இவர் இந்த லட்சத்தில் காமராஜர் ஏர் கண்டிஷன் போட்டாராம். வெட்ட வெளியில் படுக்கும் போதே 3-4 ஏர் கூலர் இருந்தது இவர்கிட்ட. இவங்க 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 அந்த திருச்சி சிவா அவரும் ஏர் கண்டிஷன் யூஸ் பண்ணாராம். அந்த நாடகம் போட்டார்ல, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி மகள் ஜெயிலுக்கு போயிடுவாள் அப்படின்னு சொல்லி இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக நீ போராட்டம் பண்ணுன்னாரு. அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன நம்ம அப்பா இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக போராட்டம் சொல்கிறாங்க, நீ போமான்னார். உடனே கனிமொழி போய் போராட்டம் பண்ணாங்க. போலீஸை கூப்பிட்டு கனிமொழியை கைது செய் அப்படின்னாரு. போலீஸுக்கு புரியல, என்னடா சொந்த பொண்ணையே கைது செய்ய சொல்கிறாரு. இவர் நாடகம் கனிமொழிக்கும் தெரியல, போலீஸுக்கும் தெரியல. கனிமொழியை போலீஸ் கைது செஞ்சாங்க. சார் என்ன சார் பண்ணணும், ஜெயிலுக்கு அனுப்பாத, போலீஸ் ஸ்டேஷன்லேயே சாயங்காலம் 6 மணி வரை சிறை பிடிச்சி வச்சிருந்தார். 6 மணி வரை சிறை பிடிச்சி வச்சாங்க. கனிமொழிக்கு சொன்னால் அவன் உள்ள உள்ள தள்ளிடுவார், அப்பா ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோமா, இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்லேயே 6 மணி வரை உட்கார வைக்கிறாரு. 6 மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி ரிலீஸ் பண்ணுன்னாரு. ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவர் ஐடியா என்னென்னா, சனி நீ என்ன பண்ணுவ, ஜெயிலுக்கு தானே அனுப்புவ ஏழரை நாட்டு சனியில், நானே போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயிலில் வச்சுட்டேன் என் பொண்ணை அப்படின்னு சனிக்கு சொன்னார். அவர் சனி பகவான், அவர் எப்படிப்பட்ட ஆள், அவர் நியாயஸ்தன், தர்மத்துக்கு துணை போகிறவர், அவர் தொலைச்சு போடுவார், அதர்மம் பண்ணுறவனெல்லாம் காலி பண்ணிடுவார். அப்போ சனி என்ன சொன்னார், என்ன என்கிட்டயே விளையாட்டு காட்டுறியா, உங்கள் தமிழ்நாடு அரசியல்வாதிகளை ஏமாத்துகிற மாதிரி, தமிழ்நாடு மக்களை ஏமாத்துகிற மாதிரி சனி பகவான் என்னையவே நீ ஏமாத்துறியா அப்படின்னு தான் 2Gயில் மாட்டி 8 மாதம் ஜெயிலுக்கு வச்சார். ஏழு நாட்டு சனியில் கன்னிராசி அப்போ தான் ஜெயிலுக்கு போனான், அடித்தார். ஸோ அந்த மாதிரி இப்போ உதயநிதி இவங்க துர்கா stalin கணவருக்கு கண் அதிகம் படுது, கணவருக்கு நேரம் சரியில்லை, ஏங்க நீங்கள் போய் ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடுங்க, எல்லாரும் ஐயோ அவருக்கு உடம்பு சரியில்லை இது பண்ணுங்க, அந்த கந்திஷ்டி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னாரோ என்னமோ தெரியல. இவர் போய் அங்கே அட்மிட் ஆன இதை பார்த்தா அது உறுதியாகுது. இப்போ நன்றாக இருக்கிறார், அங்கேயே வேலை பார்க்குறாரு. நம்மள அது வீட்டில் உட்காந்து வேலை பார்க்க வேண்டியது, எதுக்கு அப்போலோவில் போய் வேலை பார்க்கணும்? ஸோ அதில் வந்து ஏதோ மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் போட்டு உடல்நிலை சரியில்லை அது இதுன்னு ஏமாற்றிட்டாங்க. இந்த சினிமாவில் இருக்கிற ஒரு சில எடுபடி இருக்கான் பாருங்க. யாரோ ஒரு சினிமா நடிகர், அவன் பேரும் தெரியல இதுவும் தெரியல, ஏதோ கூல் கூல் சுரே ஏதோ சொல்கிறான், கூல் சுரேஷ் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஆள் என்ன பண்ணுறான், பெரிய பூசணிக்காயை எடுத்துகிட்டு போய் அப்போல்லோ வாசலில் அப்படியே இது சூடத்தை பொருத்தி ஆஸ்பத்திரிக்கு சுற்றுறான் கந்திஷ்டி. அப்படியே stalin ஃபோட்டோ வச்சுக்கிட்டு சுற்றுறான், சுற்றி அதை வீடியோ எடுக்கிறான். இந்த வீடியோவை பாருங்க. அதில் என்ன சொல்கிறாரு இருந்தாலும், stalin உக்கு நெத்தியில் விபூதி வைக்கிறது பிடிக்காது, அதனால தான் அந்த படத்தில் கூட குங்குமம் வைக்கலை, விபூதி வைக்கலை. அவர் கந்திஷ்டி, அந்த கந்திஷ்டியை சுற்றி அவருக்கு எல்லாம் போயிடணும், நல்லா இருக்கணும்னு. இப்படி ஒரு முட்டாள்கள் கோமாளிகள் நாட்டில் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா 1.5 கோடி தொண்டன் இருக்கான், ஒரு தொண்டனாச்சும் வந்து சுற்றினானா? அதுக்கு இந்த ஆளு திமுகவில் உறுப்பினரே இல்லை. இவங்க சினிமாவில் இருக்கிறவனுக்கெல்லாம் அந்த உதயநிதியை கையில் போட்டுக்கணும், இந்த மாதிரி ஜால்ரா அடித்தோம்னா அந்த மாதிரி இதாகும் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர் இங்கே உள்ளே உட்காந்து சிரிச்சுக்கிட்டு நேரலையில் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கார். யார் பார்க்குறாரு? மனைவி நானும் அவரும் புஸ்தக வெளியீட்டு விழாவை பார்த்து ரசிக்கிறார். ஒருவேளை வெளியில் இருந்தால் மனைவியோட புஸ்தக விழாவுக்கு போகணும், நம்ம ஒரு முதலமைச்சர் மேடையில் உட்கார முடியாது, ஃப்ரண்ட் ரோவில் போய் உட்காரணும், அதனால் புத்தக விழா முடிக்கிறவரை ஆஸ்பத்திரியில் போய் இருந்துட்டு வரலான்னு நினைச்சாரோ நம்ம.